ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியாக வீட்லேயே எப்படி நெய் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி நான் 200 ml நெய்யை வீட்லேயே செஞ்சுருக்கிறேன். இதுக்கு நம்ம டெய்லி வாங்குகிற பாலை இந்த மாதிரி காய்ச்சி ஆற விடும்போது மேலே ஆடப்படரும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணிட்டு வரணும். நான் ஒரு 20 டேஸாக இதை ஸ்டோர் பண்ணிக்கிட்டு வரேன். ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். இதை ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 2 மணி நேரம் வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி க்ரீமியான இதில் இருக்கும். ஸோ என்றைக்கு நெய் செய்ய போகிறீங்களோ அன்றைக்கி எடுத்து ஒரு 2 மணி நேரம் வெளியில் எடுத்து வச்சுருங்க. ஸோ இது கூட ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணி தான் நான் இன்றைக்கி நெய் செய்ய போகிறேன். ஐஸ் வாட்டர் இல்லை ஐஸ் க்யூப் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீமை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஐஸ் வாட்டர் நல்லா சில்லுன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வெண்ணெய் திரண்டு வரும். ஸோ இது கூட ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பல்ஸில் போட்டு எடுத்து பார்க்குறேன். ஸோ இந்த அளவுக்கு தான் நமக்கு க்ரீம் ஃபஸ்ட்டு கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் பிளெண்ட் பண்ணி எடுத்தால் இந்த மாதிரி வெண்ணெய் தனியாக திரண்டு வந்துடும். அந்த தண்ணி தனியாக போயிடும். ஸோ இதை அழகாக உருட்டி நம்ம வந்து வெண்ணெயை மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ஐஸ் வாட்டர் போட்டுட்டு இந்த உருண்டைகளை அது மேலே மெல்ட் ஆகாமல் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வெண்ணெயை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். வெண்ணெயாக வேணும்னா இப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட்லலாம் போட்டு சாப்பிட்லாம். ஆனால் நெய்யாக வேணும் அப்படின்னா இதை மெல்ட் பண்ணி நெய் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த உருண்டைகளெல்லாம் அதில் போட்டு மெல்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மெல்ட் ஆகி வரும்போது பொங்கும். அதனால் பாத்திரம் வந்து அகலமான பாத்திரமாக இருக்கணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பொங்கி வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டார்க் எல்லோயிஷ் கலரில் மாறும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நல்ல ஸ்மெல்லாக வாசனையாகவே தெரியும். உங்களுக்கே தெரிஞ்சிடும் நெய் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி. இந்த பதத்துக்கு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை இல்லை முருங்கைக்கீரை உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டு ஆற விட்டுருங்க. அவ்வளோதான். இதை வந்து இப்போ ஒரு வடிகட்டியில் வடிகட்டிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டியாக இருக்கணும். பிளாஸ்டிக்காக இருந்தால் உருகிடும். ஸோ இந்த மாதிரி 200 ml நெய் வந்து இன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 210 ரூபா வெளியில் நம்ம வாங்கினோன்னா அதை நம்ம ஈஸியாக வீட்லேயே செஞ்சிடலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.